டேட்டோட தானே போடுறான், 28/10/2021.
வந்தாச்சு வந்தாச்சு, வாங்கல் வாங்கல், வணக்கம். Hi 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 Yadava, ஹாய்ப்பா.
நோத்தா போடு.
ஆமாம்மா, விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருக்கு காலையில இருந்து. இங்கிட்டு live போட்டுட்டு அங்கிட்டு என்ன பேச்சு, அங்க மழை நியூஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன் சைட்ல. சாப்பிட்டாச்சா? அம்மா அம்மா வந்துட்டாங்களா? இன்னைக்கு லீவுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. Hi Priya, hi nature beauty, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஏன் இந்த மேடம் அந்த பக்கம் வர மாட்டேன்? நோட்டிஃபிகேஷன் வரலையா? ஆ, நினைச்சேன். வெளியே போகணும். மழை பெய்தா? எங்க விஜய் வரேன்னு சொன்னாரு, ஆளே காணோம். அருணா கூடியா கோல்டா? ரெயின் இல்லை, இங்கேயும் வேகமாலாம் பெய்யல, ஒரு மாதிரி சாரல் மழை மாதிரி பெஞ்சிட்டே இருக்கு. கருப்பு ஹாய், எப்படி இருக்கீங்க? லைன் சவுண்டு ரொம்ப அதிகமா இருக்கு பிரியா. ஃபோன் கா சர்ச்சிங்கா? ஹாய் எஸ்எஸ்ஜி, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? live பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. மேர் ஃபோன் மீன் சார்ஜிங் நஹின் ஹை. இங்கிலீஷ்ல கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு ஹிந்தி தெரியாது.
பையா இங்கிலீஷ்ல போலோ. No Hindi, only English or Tamil. Or தமிழ்ல போலோ. ஹாய் மஞ்சு, ஹாய் டான் கிங், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
சென்னை மட்டும்தான் அறிவிச்சிருக்கு.
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? live ல ஹிந்தில பேசுனா ஃபைனு 500 இனிமேல். ஆமா, ஸ்பேனர் ஐடி வச்சிருக்கவங்க போட்டு வாங்கிக்குவாங்கப்பா. யா, உன் ஃபோன் தூக்கி குப்பையிலே போடு. அரே, யார சொல்ற மேன் நீ? நல்ல மழை. ஆமாப்பா, உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதா? சாப்பிட்டாச்சா? ஜனனி போனா அவரைத்தான் யா சொன்னேன். ஹாய் கதிர்வேல், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இல்லைங்க, நான் தெய்வ பிறவி. லைக் போட்டு சிஸ்டர். சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? தெய்வ குழந்தை, நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் சீனி, சீனி அப்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
சென்னையில இருக்கீங்க? செஞ்சிப்பா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் கதிர். வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? உங்க ஊர்ல மழைலாம் எப்படி இருக்கு? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க. நான் பேசுறது கேக்குதா? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்கப்பா. பேக்ரவுண்ட் சவுண்டு ஜாஸ்தியா இருக்கு. ஜனனி வீட்ல என்ன ஸ்பெஷல்? இப்போ செஞ்சில மழையா? ஆமா. நான் போயிட்டு அப்புறமா வாரேன். Why going? ஆனா இருக்கிறது செஞ்சில. கேக்குது, ஆனா ரைன் சவுண்டும் கேக்குது. ஹெட்செட் போட்டேன், அது சரியா இதுவாக மாட்டேங்குது, கனெக்ட் ஆக மாட்டேங்குது. What is your advice to youngest? இப்ப இருக்கிற யங்கஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்ப்பா. நம்மளை விட அதிகமா பாக்குறாங்க, படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு தனியா எதுவும் அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை. சென்னையில இருந்து காலி பண்ணியாச்சா? யாருப்பா நீங்க? எங்க வீட்ல ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் சுக்கா. அப்ப ஃபுல் கட்டு இன்னைக்கு மழைக்கு அதுக்கும். ஓ, இங்கிட்டு மழை. பாட்டி நல்லா இருக்காங்களா? நீ ஏற்கனவே அந்த பக்கம் வர மாட்ற, இந்த பக்கம் வந்த உடனே நான் ஓடுறதுலயே இருக்கேன். நீங்களும் செஞ்சிதானா? ஓகே, எந்த ஊர் நீங்க? உங்க நேமு? live பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாம புக்கை எடுத்து படிங்க. இதை விட நல்ல அட்வைஸ் யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லா யங்கஸ்ட்டும் காலேஜா போயிட்டு இருப்பாங்களா? இல்லை ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்களா? ஒருவேளை டிகிரி முடிச்சுட்டு ஒர்க்கு போறவங்க live பார்த்தா அவங்களையும் போய் புக் எடுத்து படிங்கன்னு சொல்வீங்களா? இதெல்லாம் ஆ? இப்போல இருந்து விற்கிறீங்க சைட் பிஸ்னஸா? எனக்கே தெரியலம்மா எந்த கலையை விற்கிறது. அகலூரா? ஓ ஓகே. உங்க நேமு? கரெக்டு. அதனாலதான் நம்ம பொதுவா ஒரு பதில் சொல்றது விஜய். ராஜ் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்னக்கா மாம்ஸ் தூக்கத்துல உளறிக்கிட்டே இருக்காரு போல. அவர் ஹெட்செட் போட்டு ஏதோ வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காரு.
உங்களை அடிச்சுக்க முடியுமா வாதத்துல? அப்படியெல்லாம் இல்லை, என்னை விட நீங்க சூப்பரா பேசுறீங்க. நான்லாம் ஏதோ வாய்க்கு வந்ததோ உளறிக்கிட்டு இருக்கேன். இல்ல, இதெல்லாம் வந்து அனுபவம் விஜய். ஆல்ரெடி இந்த மாதிரி தான் ஏதாவது பதில் சொல்றேன்னு சொல்லுவேன். அதுக்கு அவங்க திரும்ப ஒரு கேள்வி கேட்பாங்க. அதனாலதான் இப்பெல்லாம் ஷார்ட்டா முடிச்சிடுறது. Cute hi ice FF. Hi ice, எப்படி இருக்கீங்க? நம்மள மாதிரி நல்லா பேச தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஒருத்தருக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, அதை நினைச்சா. ஹாய் ஒசாமா பின் லேடன், வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஏய் விஜய், இதெல்லாம் தேவையில்லாத டாபிக். சும்மா எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணனையே நோண்டிக்கிட்டு இருக்க கூடாது, ஓகேவா? ம். பேசிக்கிட்டே இருக்கவங்களாம் அறிவாளியும் இல்லை, பேசாம அமைதியா இருக்கவங்களாம் முட்டாளும் இல்லை. அமைதியா இருக்கவங்க தான் வச்சுக்க அதிகமா யோசிப்பாங்க.
ம்.
பேரை விஜய்னு வச்சுக்கிட்டு பேச்ச பாரு. இந்த மழையிலும் live போடுறீங்க மஞ்சு, உங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு சல்யூட். ஆமா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றது ஒசாமா, ஒரு நாள் சரி மழை பெய்யுதே நம்ம லீவ் விட்டு தூங்குனா அடுத்த நாள் யூடியூப்காரு அவரே லீவ் விட்டுக்கிறாரு. என்ன பண்றது? வாங்க ஒசாமா, அமெரிக்கா எப்போ போறீங்க? சோலைராஜ் ஹாய், வணக்கம். இந்த பக்கமா வந்துட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்க அழகுவ காணோம்னா தேடிட்டே இருக்காரோ? சிவகுமார் ஹாய், வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? புதிய தென்றல் நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னாடி மழை தண்ணி தெளிக்குது. இல்ல இல்ல தெளிக்கல, அது உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட் லைட்டு பிரைட்னஸ் அப்படி காட்டுது உங்களுக்கு.
ஆர்மி மேன் ஹாய், வணக்கம், வாங்க. ஸ்டீபன் கடவுளின் மகன். லைசா லைசாவா?
லேசா லேசா.
அவர் லைசா லைசான்னு போட்டிருக்காரு. எப்படி இருக்கீங்க ஆர்மி மேன்? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் அந்த இதுக்கு போயிட்டீங்களா? ஒர்க்குக்கு, ஷிப்புக்கு போகிறேன் சொன்னீங்களே. ரொம்ப அழகா இருக்கு அக்கா. அப்படியா? Thank you. நைட்டில் இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸில் ஆவி மாதிரியே இருக்கீங்க, அதுக்கு தான் போட்டிருக்கேன். மணி வேற 12 ஆக போகுதுல்ல, அப்பயாவது வியூஸ் போதான்னு பார்ப்போம். வணக்கம். ஹம்ரா தேஷ்கோ வீர அவோ. என்ன என்ன லாங்குவேஜ் விஜய்?
தெலுங்கு.
இங்கே ஆன் பண்ணி தான் இருக்கு. ஏதாவது இருந்தால் தானே வரும். ஷிப்பில் தான் போயிட்டுருக்கேன். ஷிப்பில் போயிட்டுருக்கீங்களா? இப்போ கடலில் எப்படி? பார்த்து சேஃபாக இருங்க. ஹிந்தியா? நம்மளுக்கு தமிழே தெரியாது. உங்களுக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு தெரியுமா? தெரியாது.
हमारा
கிளைமேட் நல்லா இருக்கு மஞ்சு, காஷ்மீர் மாதிரி. ஆ ஆமா, சில்லுன்னு இருக்கு.
हमारा बात कर रहे।
இல்லை, சாப்பிடல. ஏன் சாப்பிடல? இல்லை, இப்போ புயல்லாம் உருவாயிருக்கு சொன்னாங்க கடல்ல. நீங்கள் ஷிப்பில் போயிட்டு இருக்கீங்களே, அதான் உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்டேன்.